Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாமியார் ரொம்பவுமே சூப்பராக செய்கிற ஒரு மீன் சட்னி. எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச மீன் சட்னி. அடிக்கடி நான் இதை செய்வோம். அது வந்து எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அந்த மீன் நம்ம ஏரியாவில் கிடைக்குதா இல்லையான்னு தெரில. இங்கே கொல்கத்தாவில் ரொம்பவுமே அதிகமாக கிடைக்கும். அது ஒரு வளவளன்னு ஒரு மீன், குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் அது என்ன பேர்னு தெரில. இங்கே வந்து அது பேர் வந்து அந்த மீன் பேர் வந்து பார்த்திங்கன்னா லோட்டே மாச். இங்கே லோட்டே மாச்னு சொல்லுவாங்க. லோட்டே மாச் அப்படி மாச்னா மீன், அது பேர் வந்து லோட்டே. ஆனால் அது தமிழ்நாட்டில் எல்லாம் பேர்னு எனக்கு தெரியாது. அந்த மீனோட சட்னி தான். வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இந்த மாதிரி சின்ன சின்ன அம்மி தான் இங்கே எல்லார் வீட்லேயும் இருக்கும். கொஞ்சமாக அரைக்கிறதெல்லாம் இப்படி தான் அம்மியில் அரைச்சிக்குவாங்க.
ஒரு மீடியம் சைஸ் பூண்டும் ஒரு இஞ்சியும் கொஞ்சம் விரல் சைஸ் இஞ்சியும் அது ரெண்டத்தையும் தான் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா அரைக்கணும்.
நம்மளுக்கெல்லாம் இது பிடிக்கவே முடியாது. அவ பெரிய பெரிய அம்மி பிடிச்சிட்டு இது சின்ன அம்மி பிடிக்கவே வராது. இவங்க சின்ன அம்மிலேயே அப்படி பிடிக்கிறாங்க பாரு. இந்த பக்கம் சமையல் சாப்பாடு ஆகிக்கிட்டு இருக்குது. அது வந்து ஒரு மீன், இந்த மீன் தான். இது வந்து சட்னி மாதிரி ஆகும். குழம்பு குழம்பு இல்லை, ஒரு கிரேவி மாதிரி ஆகும். இது ஃபுல்லாக எலும்பெல்லாம் வந்துடும். லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா 4 பச்சை மிளகா போட்டு அரைக்கிறாங்க. அரைச்சி அதோட பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பீட்ரூட் துருவலை போட்டு நல்லா தேய்ச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம்.
இவ்வளோதான் இந்த மீன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சது, பச்சை மிளகா அரைச்சது, தக்காளி, வெங்காயம் இந்த இதில் சொரண்டினது, அவ்வளோதான். இவ்வளோதான் இதுலேயே. அப்புறம் மசாலா பொடியெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் அப்புறமா காமிக்கிறேன்.
அடுப்பில் கடாய் வச்சு கடுகு எண்ணெய் தான் இங்கே நாங்கள் சேர்த்துருக்கோம். கடுகு எண்ணெயில் ரொம்பவுமே சூப்பரான டேஸ்ட்டு வரும். அந்த எண்ணெய் நல்லா சூடானதும் வெங்காயத்தை துருவி வச்சுருந்தாலும் அந்த பேஸ்ட்டு அதை போட்டு ஒரு 4 பெரட்டு பெரட்டி அந்த பச்சை லேஸ் சுமல்லெல்லாம் போனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும் அந்த எண்ணெயில்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, பச்சை மிளகா இது ரெண்டுத்தையுமே சேர்த்து போட்டுட்டாங்க.
ஆ
போட்டு இப்போ தான் நல்லா அந்த தக்காளி எல்லாம் ஃபுல்லாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வணங்கணும்.
என்ன பாபி, இரு பாபி.
அது வரைக்கும் நல்லா வணக்கணும். அதுக்கு தேவையானது உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். மீனுக்கும் கிரேவிக்கும் சேர்த்துமே எல்லாம் போட்டாச்சு. அவ்வளோதான், உப்பு மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா பொடி என்ன சேர்க்குறோன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான். நம்ம சில்லி பவுடர், காஷ்மீரி சில்லி பவுடராக இருந்தாலும் சரி, காரமாக வேணும்னாலும் நார்மல் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இதுக்கு வேறு எதுவுமே இல்லை, இவ்வளோதான். இதை போட்டு நல்லா பெரட்டி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீனையும் சேர்த்துடணும் இதுக்குள்ளேயே. இப்படி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சதுன்னா இந்த மீன் சட்னி தான் சொல்வேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மீனை நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சு விட்டு அதே கடாய்க்குள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எல்லா பக்கமும் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். நல்லா பெரட்டி விடணும். அந்த மசாலா பொடியெல்லாம் கருகி பிடிக்கிது, அதெல்லாம் நல்லா பெரட்டி விடலாம். இப்போ பாருங்கள், கேஸ் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருவாங்க. இப்போ மூடி போட்டுட்டோன்னா நல்லாவே அதுலேருந்து தண்ணி எல்லாம் பிரிஞ்சு வரும், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணதும் பாருங்கள், கொத்தமல்லியை தூவிட்டாங்க. கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் பெரட்டி விடணும். நல்லா 5 நிமிஷம் பெரட்டி விட்டதும் அந்த தண்ணி எல்லாம் சுண்ட வரைக்கும் நல்லா பெரட்டி பெரட்டி விடணும்.
மழை क्या மாற்றணும்.
பெரட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் சட்னி ரெடி. செம்ம சூப்பரான மீன் சட்னி. அப்படியே வாயில் வச்சு அப்படியே கரையும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான மீன் சட்னி. இந்த மீன் எனக்கு தமிழ்நாட்டில் கிடைக்க மாட்டேந்தேன்னு ரொம்ப ஃபீல் ஆகுது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது. கொஞ்சம் வச்சாலே போதும், சோறை ஃபுல்லாக சாப்பிட்றலாம். எப்படி கலர்ஃபுல்லாக செம்மையாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அது பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறும்.
சுட சுட சோறு. எனக்கு இந்த மாதிரி குண்டால செஞ்ச சோறு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த குழம்பெல்லாம் சாப்பிடும்போது வேற லெவல்ல இருக்கும். சாப்பாடு நிறையவே சாப்பிடுவேன். இது எனக்கு ஆஃப் பண்ணிருக்கோம். சட்னி மீன் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான மீன். நான் முன்னாடி வந்தப்பெல்லாம் டெய்லி செய்ய சொல்லுவேன். அவ்வளோ எனக்கு பிடிக்கும். அதுவும் எங்க மாமியார் பண்ணாங்கன்னா நிஜமாவே சூப்பரா இருக்கும். எனக்கு சொல்லும் போதே வாயில தண்ணி வருது. இதே ஃபர்ஸ்ட் சாப்பிட்றேன், மிச்சது வேணும்னா போதும். அப்படியே வாயில வச்சது கரையுது. அவங்க லோட்டே மாச்சுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அது சட்னி மீன், சட்னி மாதிரி ஆயிருதா ஃபுல்லா மீனே குழஞ்ச மாதிரி ஆயிருது. லோட்டே சட்னி மீன் சூப்பராக இருக்கும், வேற லெவல் டேஸ்ட்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.